ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஒரு சிம்பிள் மூச்சை மெதுவா அப்படியே அடங்கும்.
இந்த குழந்தை
மெதுவா காலை
என்னோட குழந்தை. ஒன்று போச்சு, ஒன்று வந்தது.
எதையும் எதற்கும் அலைபாயாம அமைதியா இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயம்.
கடவுள் ஒரு கதவு மூணா இன்னொரு கதவை திறப்பாருன்னு சொல்லுவாங்க.
அதுதான் தியானத்தினுடைய.
அதே மாதிரி ஒருத்தன் கோதுமை, நம்ம வீட்டில் கோதுமைன்னு ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவன் போயிட்டான்.
தியானம் பண்ணுங்க, தினமும் 20 நிமிஷம் தியானம் பண்ணி சுவாசத்துல கவனத்தை செலுத்துறதுனால
கோதுமை 2 வந்துட்டான். இவன் கொடுக்குற பாசத்துக்கு, இவன் கொடுக்குற அன்புக்கு எல்லையே இல்லை.
நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், உடம்புக்கு ஆக்சிஜன் கிடைக்கும்.
செல்லண்டி செல்லக்குட்டி, அம்முடி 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 அம்முடி.
இதுதான் அந்த நேரம் நமக்கு நிம்மதியா இருக்கும். அதையும் தாண்டி நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், உடம்புக்கு ஆக்சிஜன், உயிர் சக்தி, பிராண சக்தி நமக்கு கிடைக்கும்.
இவன் பேர் கோதுமை 2. கோதுமை 1 தான் போயிட்டான் நம்ம வீட்டிலேருந்து. என்னடி செல்லம்,
அதுதான் தியானத்தினுடைய.
என்னடி செல்லம், கோதுமை 2. இந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க எல்லாரும். இவன் நல்லா இருக்கணும், இவன் நல்லா நல்லா இருக்கணும், ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். சரிடி செல்லம்.